ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார், முதலியாண்டான், எம்பார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர் திருநக்ஷத்திரம். அவரை பற்றிய செய்தி தொகுப்பினை காணலாம். பட்டர்பிரான் ஜீயர் வைபவம். மன்னு புகழ் மணவாள மாமுனிகளின் திருவடிகளில் ஆசிரயித்து ஆச்சார சீலர்களாகவும் சாத்விகர்களாகவும் தத்துவதர்ஷிகளாகவும் விளங்கிய மகான்களில் பட்டர்பிரான் ஜீயர், வானமாமலை ஜீயர், திருவேங்கட ஜீயர், கோயில் கந்தாடை அண்ணன், எறும்பியப்பா, அப்பிள்ளை, அப்பிள்ளார், பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்ற எண்மரும் அஷ்டதிக் கஜங்கள் என்று அழைக்கப்படும் ஆச்சாரிய கைங்கரியத்தில் ஊற்றம் பெற்றும் சத் சம்பிரதாய பிரவர்த்தகர்களாக பிரகாசித்தனர். பட்டர்பிரான் ஜீயரின் திருவம்சம். அஷ்டதிக் கஜங்களில் ஒருவர் பட்டர்பிரான் ஜீயர். இவரை அத்தங்கி பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர் என்று அழைப்பர். இவர் சாமவேதத்தை சுவாசாகையாக கொண்டவராய் பாரத்வாஜ கோத்திரத்தில் உதித்தவரும் எம்பெருமானார் நியமித்த எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளில் ஒருவரான அரணப்புறத்தாழ்வான் வம்சத்தவர் ஆவார். எப்படி எம்பெருமானாருக்கு வடுக நம்பி இருந்தாரோ அதுபோன்று பட்டர்பிரான்ஜீயர் மாமுனிகளுக்கு என்று யதீந்திர பிரவண பிரபாவம் கூறுகிறது. பட்டர்பிரான்ஜீயர் மாமுனிகளை ஆசிரயித்தது. பட்டர்பிரான்ஜீயரின் பூர்வாசிரம திருநாமம் ஸ்ரீ கோவிந்த தாசரப்பர் என்பது. இவர் முப்பது வருடங்கள் சுவாமி மணவாள மாமுனிகளுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். மணவாள மாமுனிகள் கிபி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாம் வயதில் சந்நியாச ஆசிரமம் ஏற்றார். அதிலிருந்து மாமுனிகள் சந்நியாச ஆசிரமத்தில் இருந்தபோது கோவிந்ததாசரப்பர் கைங்கரியம் செய்தார். ஆனால் முப்பது வருடங்கள் இவர் மாமுனிகளுக்கு கைங்கரியம் செய்தார் என்று இவர் சரித்திரம் கூறுகிறது. அப்போது கோவிந்ததாசர் மாமுனிகள் கிரகஸ்தராக இருந்தபோதே ஆசிரயித்திருக்கிறார், அப்போதும் கைங்கரியம் செய்திருக்கிறார் பதினெட்டு வருடங்கள் மாமுனிகளுக்கு அவருடைய சந்நியாச ஆசிரமத்திலேயும் கைங்கரியம் செய்திருக்கிறார் என்று தெரிகிறது. ஆக வானமாமலை ஜீயரை போலவே இவரும் மாமுனிகள் கிரகஸ்தராக இருந்தபோதும் கைங்கரியம் செய்திருக்கிறார். குரு பக்தியினால் மோர் முன்னர் ஐயன் எனும் திருநாமம் பெற்றது. திருநாமத்தோடு பொலிந்து நின்றார் என்று இவர் சரித்திரம் கூறுகிறது. மோர் முன்னர் ஐயன் எனும் இவருடைய இன்னும் ஒரு திருநாமம் இவருடைய குரு பக்தியை காட்டுவதாகும். அவர் தாமும் மாமுனிகளை ஆசிரயித்து அன்று தொடங்கி முப்பது வருஷங்கள் ஆச்சாரியரான மாமுனிகள் அமுது செய்த பாத்திரத்தில் அவர் கடைசியாக அமுது செய்த மோர் பிரசாத ரசம் மாறாமல் அதையே தாம் முதலில் உட்கொண்டு பிறகே மற்ற அமுது வகைகளை பிரசாதப்பட்டார். இது இவருடைய குரு பக்தியை காட்டுகிறது. இவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு மதுர கவியாழ்வாருக்கு இருந்த பக்தி போன்று நம் பட்டர்பிரான் ஜீயருக்குத்தான் இருக்கிறது என்று மாமுனிகள் விசேஷித்து கொண்டாடினார். இருந்தாலும் மாமுனிகள் அவருக்கு பகவானிடமும் ஈடுபாடு இருக்க வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருந்தது. அவருக்கு அது ஏற்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய திருவாராதன பெருமாளாக இருக்கிற அழகிய மணவாளரை காட்டி, நானே இவர், இவரே நான் என்று தன் அவதார விசேஷத்தை காட்டி இவருக்கு பக்தியை உண்டு பண்ணினாராம் மணவாள மாமுனிகள். அந்த தன்னுடைய திருவாராதன பெருமாளை இவரிடம் கொடுத்து பூஜிக்கச் சொன்னார் மணவாள மாமுனிகள். இவ்வாறு மோர் முன்னாக முப்பது ஆண்டுகள் தலிகை பிரசாதம் ஸ்வீகரிக்கப் பெற்று மாமுனிகளிடம் சகலார்த்தங்களையும் கேட்டும் திருவடிகளை ஒரு காலும் பிரியாதும் பிரிய நேரிட்டாலும் ராக்காலத்தில் வேறிடத்தில் தங்காது திரும்பி வந்து நித்திய சேவை செய்து கொண்டிருந்தார். ஒரு சமயம் இந்த கோவிந்த தாசரப்பர் திருவாடிப்பூரத்தன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று சூடி கொடுத்த நாச்சியாரின் தீர்த்த பிரசாதங்களை ஆதரத்துடன் கொண்டு வந்து மாமுனிகளுக்கு சமர்ப்பித்தார். மாமுனிகள் சூடி கொடுத்த நாச்சியாரிடம் இருந்த இவருடைய பக்தியை பார்த்து இவருக்கு பட்டர்பிரான் தாசர் என்று திருநாமம் சாற்றினார். பின்னர் கோவிந்ததாசரப்பன் மகா விரக்தராய் சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றுக்கொண்ட போது மாமுனிகள் அவரை பட்டர்பிரான் ஜீயர் என்று அழைத்து பாராட்டினார். மாமுனிகளான ஆச்சாரியரையே பரவஸ்துவாக நிர்ணயித்து சரம பர்வ நிஷ்டராக விளங்கியதால் பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயர் என்று பின்புள்ளோரால் போற்றப்பட்டார். அவருடைய குலப்பெயராக விளங்கிய பத்தங்கி பரவஸ்து என்பதும் பொருளுடையதாகி விடுகிறது. ஸ்ரீசைலேஷ தனியன் உயர்ந்ததானது என்று பட்டர்பிரான்ஜீயர் விளக்குகிறார்.
திருவரங்கத்தில் ஒரு நாள் மணவாள மாமுனிகளுடன் அஷ்டதிக்கஜங்களும் எழுந்தருளியிருந்தார்கள். அந்த சமயம் ஒவ்வொருவரும் மாமுனிகளை புகழ்ந்து பேசினார்கள். அப்போது அஷ்டதிக்கஜங்களில் முதல் சிஷ்யரான வானமாமலை ஜீயர் கூறினார், நம் ஆச்சாரியர் மாமுனிகள் தாயாரை போன்றவர். அப்படிப்பட்டவரின் பெருமைகளை கூறும் ஸ்ரீசைலேஷ தனியன் அந்த தாயாருடைய ஸ்தன்யபானம் போன்றது என்று ஆரம்பித்தார். அஷ்டதிக்கஜங்களில் அடுத்த சிஷ்யரான கோவில் கந்தாடை அண்ணன் கூறினார், அதை காட்டிலும் நம் ஆச்சாரியருடைய வார்த்தாரசம் இன்னும் அருமையாக இருக்கிறதே என்று. உடனே பிரதிவாதி பயங்கர மன்னன் அந்த கோஷ்டியில் இருந்து கொண்டு மேலும் ஒரு வார்த்தை கூறுகிறார். எப்படி ஏறு திருவுடையான் என்கிற பெருமை எம்பெருமானுக்கு முன்னை காட்டிலும் இன்னும் இப்போது அழகு அதிகமாயிருக்கும் என்று கூறுவது போல் ஆச்சாரியன் முன்பு சொன்ன மொழியை விட இப்போது சொன்ன மொழி இன்னும் அருமையாக இருக்கும் என்று கூறுகிறார். இவ்வளவையும் கேட்டுக்கொண்டிருந்த பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயர் கூறுகிறார், நம்முடைய மந்திர ரத்னமான துவயம் மிகவும் உயர்ந்தது. அந்த துவயத்தை விட சடகோபத்வயம் மிகவும் உயர்ந்தது. சடகோபத்வயத்தை காட்டிலும் ராமானுஜத்வயம் இன்னும் விசேஷமானது. ராமானுஜத்வயத்தை காட்டிலும் அதி விசேஷமானது நம் ஆச்சாரியனை பற்றின நம் அழகிய மணவாளப் பெருமாளே சொன்ன இந்த ஸ்ரீசைலேஷ தனியன் என்று அருமையான வார்த்தையை உதிர்க்கிறார். இதே இடத்தில் மந்திர ரத்னத்திலுள்ள நாராயணா என்ற நான்கு எழுத்துக்கு பதில் சடகோப என்கிற நான்கு எழுத்துவரில் அது சடகோபத்வயம். அதுவே நான்கு எழுத்து ராமானுஜா என்று இருந்தால் அது ராமானுஜத்வயம். இவைகளை விட மிக உயர்ந்ததானது ஸ்ரீசைலேஷ தனியன் என்று பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயர் விளக்குகிறார். எல்லோரையும் விட பட்டர்பிரானுடைய விளக்கம் அதி விசேஷமாக இருந்தது என்று கோஷ்டியில் எல்லோரும் கொண்டாடினார்கள் என்று இவர் சரித்திரம் கூறுகிறது. இதன் மூலமாக அஷ்டதிக்கஜங்கள் ஒரு முக்கியமான தாத்பரியத்தை காட்டித் தருகிறார்கள். ஆச்சாரிய பிராச்சாரிய கிரமத்தில் யார் மாமுனிகள் திருவடிகளை பற்றுகிறாரோ அவர்களுக்கு உடையவர் திருவடிகள் கிடைக்கும். உடையவர் திருவடிகளை பற்றினால் சடகோபர் திருவடிகள் கிடைக்கும். சடகோபர் திருவடிகளை பற்றினால் லக்ஷ்மி நாராயண திருவடிகள் கிடைக்கும். ஆக சரமாச்சாரிய திருவடிகளான மாமுனிகளை பற்றினால்தான் பிரதமாச்சாரியரான லக்ஷ்மிநாதனின் திருவடிகள் கிட்டும். ஆக ஸ்ரீசைலேஷ தனியனுடைய பெருமைதான் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டி திருவடிகளை காட்டித் தரும் என்கிற பெரிய தாத்பரியத்தை இவர் நமக்கு உபதேசித்திருக்கிறார். இந்த கருத்தை அஷ்டதிக்கஜங்கள் கோஷ்டி மூலமாக காட்டிக் கொடுக்கிறார்கள்.
பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயர் பாருலகில் எல்லோரும் உய்யும் வகையில் அந்திமோபாய நிஷ்டை என்ற நூலை இயற்றினார். மணவாள மாமுனிகளே நூலாசிரியர் என்றும் தாம் பட்டோலை எழுதிய அவ்வளவே என்றும் அவர் அடக்கத்துடன் கூறுகிறார். அந்திமோபாய நிஷ்டாயா வக்தா சௌமிய வரோ முனிஹி லேககஸ்யான் வயோமேத்ர லேகனி தாளபத்ரவத். அந்திமோபாய நிஷ்டை என்ற இந்த கிரந்தத்தை அருளிச் செய்தவர் மணவாள மாமுனிகள். ஓலை போலவும் எழுத்தாணி போலவும் அதை எழுதும் தொடர்பே அடியேனுக்குள்ளது என்றும் எந்தை மணவாளயோகி எனக்களித்த அந்திமோபாய நிஷ்டையாம் இதனை சிந்தை செய்திங்கு எல்லாரும் வாழ எழுதி வைத்தேன் இப்புவியில் நல்ல அறிவொன்னில்லாத நான் என்றும் அதில் தமக்குள்ள தொடர்பை குறிப்பிட்டிருக்கிறார். பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயரின் ஞான சந்ததியினரான பிள்ளைலோகம்ஜீயர் தாம் எழுதிய யதீந்திர பிரவண பிரபாவம் என்கிற கிரந்தத்தில் அந்திமோபாய நிஷ்டையில் இடம்பெற்ற சரித்திர பாகங்களை குறிப்பிட்டுள்ளார். இவர் மாமுனிகள் அருளிய உபதேச ரத்னமாலைக்கு எழுதிய வியாக்கியானத்தில் பரவஸ்து பெரிய பட்டர்பிரான் ஜீயரின் திருநாமத்தை குறிப்பிட்டு அவரை தமக்கு பரமாச்சாரியராக கொண்டாடுகிறார். உபதேச ரத்னமாலை ஐம்பத்தி ஒன்றாம் பாசுரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.